Hello friends, நான் உங்கள் web developer Tamil. Welcome to HTML session 9. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா HTML use பண்ணக்கூடிய லிஸ்ட் எலமெண்ட்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஈஸியாக மொபைலில் வெப் டெவலப்மெண்ட் கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு லிஸ்ட் எலமெண்ட்னா என்னன்ட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இந்த லிஸ்ட் எலமெண்ட்டை மோஸ்ட்டாக நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோம்னா ஒரு குரூப் ஆஃப் எலமெண்ட்ஸை லிஸ்ட்டு பண்ணி காட்டுறதுக்கு தான் இந்த லிஸ்ட் எலமெண்ட்டை யூஸ் பண்ணுறோம். இந்த லிஸ்ட் எலமெண்ட்டில் ஒரு 3 டைப்ஸ் ஆஃப் டேகை யூஸ் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் டைப்பாக பார்த்தீங்கன்னா ஆர்டர் லிஸ்ட்டுன்ற ஒரு டேகை பற்றி பார்க்க போகிறோம். செகண்ட் டைப்பாக எதை பற்றி பார்க்க போகிறோம்னா அன்ஆர்டர் லிஸ்ட்டுன்ற ஒரு டேகை பற்றி பார்க்க போகிறோம். தேர்டு டைப்பாக பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லிஸ்ட்டுன்ற ஒரு டேகை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க அதை பற்றி ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். முதல்ல ஆர்டர் லிஸ்ட்டுக்கும் அன்ஆர்டர் லிஸ்ட்டுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸை பற்றி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஆர்டர் லிஸ்ட்டை நம்ம எப்படி டிக்ளேர் பண்ணுவோம்னா 1 2 3 ABCD ஸ்மால்லையோ கேப்சர்லையோ இல்லைனா ரோம் லெட்டர் யூஸ் பண்ணி கூட நம்ம இந்த ஆர்டர் லிஸ்ட்டை டிக்ளேர் பண்ணலாம். இதே நம்ம அன்ஆர்டர் லிஸ்ட்லன்னு பார்த்தீங்கன்னா புல்லட் பாயிண்ட்ஸுன்ற ஒரு வேல்யூவை வச்சு தான் நம்ம அந்த லிஸ்ட்டை டிக்ளேர் பண்ணுவோம். வாங்க அதை பற்றி ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு இந்த இடத்துல எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். முதல்ல ஆர்டர் லிஸ்ட்டை கிரியேட் பண்ணி காட்டுறேன். இந்த இடத்துல OLன்னு போட்டிங்கன்னா ஆர்டர் லிஸ்ட் ஒன்று கிரியேட் ஆகும். இந்த OL டேக்குள்ள LIன்ற ஒரு டேக் இருக்கு. அதாவது LI take நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னா இந்த OL டேக்குள்ள இருக்கிற ஆட் பண்ணுற லிஸ்ட் எலமெண்ட்ஸ் எல்லாம் டிஸ்பிளே பண்ணி காட்டுறதுக்கு தான் நம்ம இந்த லிஸ்ட் ஐட்டம்ன்ற ஒரு டேகை யூஸ் பண்ணுறோம். இந்த இடத்துல எக்ஸாம்பிளுக்கு நான் ஆப்பிள்ன்ற ஒரு டெக்ஸ்ட் கண்டென்ட் இந்த லிஸ்ட் ஐட்டம்குள்ள ஆட் பண்ணுறேன். வாங்க இப்போ ரன் பண்ணுவோமா? பார்த்தீங்களா, இந்த இடத்துல 1ன்னு போட்டுட்டு ஆப்பிள்ன்ற அந்த இடத்துல ஆட் பண்ண டெக்ஸ்ட் கண்டென்ட் இந்த இடத்துல டிஸ்பிளே ஆயிருக்கு. இந்த இடத்துல நம்ம இன்னொரு லிஸ்ட் ஐட்டம் கூட ஆட் பண்ணலாம். நான் இந்த இடத்துல இன்னொரு லிஸ்ட் ஐட்டமை ஆட் பண்ணிட்டு இந்த இடத்துல ஆரஞ்சுன்ற ஒரு டெக்ஸ்ட் கண்டென்ட் ஆட் பண்றேன். வாங்க இப்போ ரன் பண்ணுவோமா? பாத்தீங்களா, இந்த இடத்துல நம்பர் 2ன்னு போட்டுட்டு நம்ம அந்த இடத்துல ஆட் பண்ண டெக்ஸ்ட் எலமெண்ட் வந்து இந்த இடத்துல டிஸ்பிளே ஆயிருக்கு. பாத்தீங்களா, இந்த ஆரஞ்சுன்ற ஒரு டெக்ஸ்ட் எலமெண்ட் இந்த இடத்துல டிஸ்பிளே ஆயிருக்கு. இதுல வந்து ஆர்டர் லிஸ்ட்ல சில டைப்ஸ்லாம் இருக்கு. இந்த இடத்துல நம்ம 1 2 3ன்னு யூஸ் பண்ணியிருக்கோம்ல, இது வந்து டிஃபால்ட் வேல்யூ. இதுல நம்ம கேப்ஷன் ஏ ஸ்மால் ஏ இல்லைன்னா ரோமன் லெட்டர் மூலியமா நம்ம இதை டிக்ளேர் பண்ணலாம். வாங்க அது எப்படின்ட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். இந்த ஆர்டர் லிஸ்ட்டுக்குள்ள டைப்ஸை ஆட் பண்றதுக்கு இந்த OL டேக்குள்ள ஒரு டைப்புன்ற ஒரு ஆட்ரிபியூட் இருக்கு. நான் இந்த இடத்துல அந்த டைப் ஆட்ரிபியூட்டை டிக்ளேர் பண்றேன். இந்த இடத்துல இந்த டைப் ஆட்ரிபியூட்டை டிக்ளேர் பண்ணிட்டு இந்த இடத்துல கேப்ஷன் ஏன்ற ஒரு ஆப்ஷனை டிக்ளேர் பண்றேன். வாங்க இப்போ ரன் பண்ணுவோமா? பாத்தீங்களா, அந்த இடத்துல நம்ம 1 2 3க்கு பதிலாக இந்த இடத்துல கேப்ஷன் ஏவும் கேப்ஷன் பியும் டிக்ளேர் ஆயிருக்கு. பாத்தீங்களா, இதுலயே நம்ம ஸ்மால் ஏ கொடுத்து பார்க்கலாம்.
வாங்க இப்போ ரன் பண்ணுவோமா? பார்த்தீங்களா, அந்த லிஸ்ட் எலமெண்ட் வந்து ஸ்மால் ஏவும் ஸ்மால் பியும் இந்த இடத்துல டிக்ளேர் ஆயிருக்கு பார்த்தீங்களா. இதில் நம்ம ரோமன் லெட்டரில் கொடுக்கறதுக்கு நம்ம ஐன்ற ஒரு வேல்யூவை டிக்ளேர் பண்ணுறது மூலிமா இந்த இடத்துல ரோமன் லெட்டர்ஸ்லாம் டிக்ளேர் ஆயிருக்கு பார்த்தீங்களா, 1 2 3ன்ட்டு. இதே நம்ம கேப்ஷனில் இந்த ஐயை கொடுத்தோம்னா கேப்ஷன் ரோமன் லெட்டரில் இந்த இடத்துல டிக்ளேர் ஆயிருக்கு. இதிலே நம்ம இன்னொரு ஆட்ரிபியூட்டையும் யூஸ் பண்ணலாம். இந்த இடத்துல ஸ்டார்ட்ன்ற ஒரு ஆட்ரிபியூட் இருக்கு, அதை பற்றியும் நம்ம இந்த இடத்துல பார்த்துடலாம். இந்த இடத்துல ஸ்டார்ட் ஆட்ரிபியூட்டை யூஸ் பண்ணுறேன். இந்த ஸ்டார்ட் ஆட்ரிபியூட் எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னா, இந்த ரோமன் லெட்டரோ இல்லைன்னா ஏபிசிடியோ நம்ம எந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகணுன்றது டிக்ளேர் பண்ணுறதுக்கு தான் நம்ம இந்த ஸ்டார்ட்ன்ற ஆட்ரிபியூட்டை யூஸ் பண்ணுறோம். இந்த இடத்துல நான் 3ன்ற வேல்யூ டிக்ளேர் பண்ணுறேன். வாங்க இப்போ ரன் பண்ணுவோமா? பார்த்தீங்களா, அந்த ரோமன் லெட்டர் வந்து 3ன்ற அந்த ரோமன் லெட்டர்லேருந்து டிக்ளேர் ஆயிருக்கு பார்த்தீங்களா. இதே நம்ம கேப்ஷன் ஏ கொடுத்து பார்க்கலாம். வாங்க இப்போ ரன் பண்ணுவோமா? பார்த்தீங்களா, ஏ பியை விட்டுட்டு 3 வேல்யூல இருக்க சியை இந்த இடத்துல டிக்ளேர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் டி டிக்ளேர் ஆயிருக்கு பார்த்தீங்களா. இதுக்கு தான் நம்ம இந்த ஸ்டார்ட்ன்ற ஆட்ரிபியூட்டை யூஸ் பண்ணுவோம். அடுத்ததான் நம்ம அன்ஆர்டர் லிஸ்ட்டு எப்படி யூஸ் பண்ணலான்ட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அன்ஆர்டர் லிஸ்ட்டை நம்ம டேக்ல சொல்லும்போது எப்படி சொல்லுவோம்னா யூஎல் டேக்னு சொல்லுவோம். இந்த இடத்துல யூஎல் டேக்கை நான் இந்த இடத்துல கால் பண்ணுறேன். அதாவது யூஎல்னா அன்ஆர்டர் லிஸ்ட்டு. நம்ம அந்த இடத்துல ஆர்டர் லிஸ்ட்டில் பார்த்த மாதிரி எலமெண்ட்டை டிக்ளேர் பண்ணுறதுக்கு எல்ஐன்ற டேகை யூஸ் பண்ணி தான் இந்த அன்ஆர்டர் லிஸ்ட்டுக்குள்ளேயும் எலமெண்ட்ஸை டிக்ளேர் பண்ண முடியும். இந்த இடத்துல எல்ஐ டேகை யூஸ் பண்ணுறேன். இந்த இடத்துல எல்ஐ டேகை யூஸ் பண்ணிட்டு இந்த இடத்துல ஒரு டெக்ஸ்ட் கண்டென்ட் ஆட் பண்ணுறேன். ஆப்பிள்ன்ற டெக்ஸ்ட் கண்டென்ட் ஆட் பண்ணிட்டு வாங்க இப்போ ரன் பண்ணுவோமா? பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஆப்பிள்ன்ற டெக்ஸ்ட் எலமெண்ட் வந்து புல்லட் பாயிண்ட் மூலியமா இந்த இடத்துல லிஸ்ட்டாக டிஸ்பிளே ஆயிருக்கு. இதிலே நம்ம இன்னொரு லிஸ்ட் ஐட்டம் கூட ஆட் பண்ணி பார்க்கலாம். இந்த இடத்துல இன்னொரு லிஸ்ட் ஐட்டமை ஆட் பண்ணிட்டு இதுக்குள்ள நான் ஆரஞ்சுன்ற ஒரு டெக்ஸ்ட்டை ஆட் பண்ணுறேன். வாங்க இப்போ ரன் பண்ணுவோமா? பார்த்தீங்களா, இது இந்த ஆரஞ்சுன்ற ஒரு டெக்ஸ்ட் எலமெண்ட்டு கூட புல்லட் பாயிண்ட் மூலியமாக தான் லிஸ்ட்டாக டிஸ்பிளே ஆயிருக்கு. இதுக்கு தான் நம்ம இந்த அன்ஆர்டர் லிஸ்ட்டை மோஸ்ட்டாக யூஸ் பண்ணுவோம். ஆர்டர் லிஸ்ட்டில் பார்த்த மாதிரியே இதுக்கும் சில டைப்ஸ் இருக்குது. அதோட டைப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா சர்க்கிள்ன்ற ஒரு வேல்யூ இருக்குது, டெஸ்க்குன்ற வேல்யூ இருக்குது, ஸ்கொயருன்ற வேல்யூ இருக்குது. ஆனால் நம்ம இந்த ஆர்டர் லிஸ்ட்டில் டைப்புன்ற ஆட்ரிபியூட்டை யூஸ் பண்ணி நம்ம இந்த இடத்துல டிக்ளேர் பண்ண முடியாது. வேணும்னா நான் இந்த இடத்துல எக்ஸாம்பிளுக்கு டைப் ஆட்ரிபியூட்டை நான் இந்த இடத்துல கால் பண்ணுறேன். பார்த்தீங்களா, இந்த இடத்துல அந்த டைப் ஆட்ரிபியூட் வந்து இல்லைன்னு காட்டுது பார்த்தீங்களா.
இந்த unordered லிஸ்ட்டோட டைப்ஸை டிக்ளேர் பண்ணுறதுக்கு நம்ம CSS use பண்ணுவோம். அந்த CSSல ஒரு 3 டைப்ஸ் ஆஃப் மெத்தட் இருக்குது. இன்லைன் CSSன்ற ஒரு மெத்தடும், எக்ஸ்டர்னல் CSSன்ற ஒரு மெத்தடும், இன்டர்னல் CSSன்ற ஒரு மெத்தட் இருக்குது. அந்த டைப்ஸை பற்றி நான் அடுத்தடுத்த வீடியோக்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நான் உங்களுக்கு சிம்பிளாக இந்த இடத்துல இன்லைன் CSS use பண்ணி இந்த unordered லிஸ்ட்டோட டைப்பை எப்படி டிக்ளேர் பண்ணலான்ட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த UL டேக்குள்ளே நான் ஸ்டைலுன்ற ஆட்ரிபியூட்டை கால் பண்ணுறேன். இந்த ஸ்டைல் ஆட்ரிபியூட்டுக்குள்ளே தான் நம்ம இன்லைன் CSS declare பண்ணுவோம். இந்த இன்லைன் CSSல நம்ம எந்த ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ண போகிறோம்னா லிஸ்ட் ஸ்டைல் டைப்புன்ற ஒரு ப்ராப்பர்ட்டியை தான் யூஸ் பண்ண போகிறோம். இந்த இன்லைன் CSSக்குள்ளே நான் அந்த லிஸ்ட் ஸ்டைல் டைப்புன்னு ப்ராப்பர்ட்டியை கால் பண்ணுறேன். இந்த லிஸ்ட் ஸ்டைல் டைப் ப்ராப்பர்ட்டிக்குள்ளே நான் சர்க்கிள்ன்ற வேல்யூ இருக்குது, அதை நான் இந்த இடத்துல டிக்ளேர் பண்ணுறேன். சர்க்கிள் வேல்யூவை டிக்ளேர் பண்ணிட்டு வாங்க எப்போ ரன் பண்ணுவோமா? பார்த்தீங்களா, அந்த லிஸ்ட்டோட புல்லட் பாயிண்ட் வந்து சர்க்கிளாக சேஞ்ச் ஆயிருக்கு. அதாவது சர்க்கிள் புல்லட் பாயிண்டாக சேஞ்ச் ஆயிருக்கு. நம்ம இன்லைன் CSSல சர்க்கிள்ன்ற வேல்யூ கொடுத்ததுனால இந்த இடத்துல சர்க்கிள்ன்ற வேல்யூ டிக்ளேர் ஆயிருக்கு. வாங்க அடுத்த டைப்பை பற்றி பார்க்கலாம். இந்த unordered லிஸ்ட்ல அடுத்த டைப்பாக பார்த்தீங்கன்னா டிஸ்க்குன்ற வேல்யூ இருக்கு. வாங்க அதை டிக்ளேர் பண்ணி பார்க்கலாம். இந்த இன்லைன் CSSல நான் அந்த டிஸ்க்குன்ற வேல்யூ டிக்ளேர் பண்ணுறேன். இந்த இடத்துல டிஸ்க் வேல்யூவை டிக்ளேர் பண்ணிட்டு வாங்க இப்போ ரன் பண்ணுவோமா? பார்த்தீங்களா, இந்த இடத்துல unordered list நார்மலாக கிரியேட் ஆகிற மாதிரி தான் கிரியேட் ஆயிருக்கு. ஏன்னா டிஸ்க்குன்ற வேல்யூ வந்து unordered லிஸ்ட்டோட டிஃபால்ட் வேல்யூ. அதனால தான் இந்த இடத்துல unordered list வந்து டிஃபால்ட்டாக டிஸ்கில் தான் டிஸ்பிளே ஆகும். வாங்க அடுத்த டைப்பாக நம்ம ஸ்கொயர் வேல்யூவை பற்றி பார்க்கலாம். இந்த இடத்துல இன்லைன் CSSல ஸ்கொயருன்ற வேல்யூ டிக்ளேர் பண்ணுறேன். நான் ஸ்கொயர் வேல்யூ டிக்ளேர் பண்ணிட்டு வாங்க இப்போ ரன் பண்ணுவோமா? பார்த்தீங்களா, அந்த புல்லட் பாயிண்ட்ஸ் வந்து ஸ்கொயராக இந்த இடத்துல டிஸ்பிளே ஆகுது. பார்த்தீங்களா, இதுக்கு தான் நம்ம இந்த இன்லைன் CSSக்குள்ள இந்த unordered லிஸ்ட்டோட டைப்ஸை யூஸ் பண்ணி நம்ம இதோட டைப்ஸை சேஞ்ச் பண்ணிக்கலாம். அடுத்த டைப்பாக description list டேக்கை பற்றி பார்க்கலாம். இந்த description list டேக்கை நம்ம எப்படி டிக்ளேர் பண்ணுவோம்னா DL take மூலியமாக தான் இந்த description list டேக்கை டிக்ளேர் பண்ண முடியும். இந்த இடத்துல description list டேக்கை நான் கிரியேட் பண்ணிட்டேன். இந்த description list டேக்குள்ள ஒரு 2 டைப்ஸ் ஆஃப் டேக்கை நம்ம யூஸ் பண்ணுவோம். அது என்னன்னா description text டேக்குன்ற ஒரு டேகும் description data டேக்குன்ற ஒரு டேக்கையும் யூஸ் பண்ணுவோம். வாங்க அதை எப்படி டிக்ளேர் பண்ணலான்ட்டு இந்த இடத்துல சொல்கிறேன். இந்த இடத்துல description text டேக்கை கால் பண்ணி இந்த இடத்துல கிரியேட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா DD டேக்குன்னு கொடுத்துட்டு description data டேக்கையும் நான் இந்த இடத்துல ஆட் பண்ணிட்டேன். இந்த இடத்துல description text டேக்குள்ள நான் ஒரு டெக்ஸ்ட் கண்டென்ட் ஆட் பண்ணுறேன். HTMLன்ற ஒரு டெக்ஸ்ட்டை ஆட் பண்ணிட்டேன். இந்த description data டேக்குள்ள நான் இதோட ஃபுல் ஃபார்மை ஆட் பண்ணுறேன். இந்த இடத்துல HTMLோட ஃபுல் ஃபார்மாக இருக்கிற ஹைப்பர் டெக்ஸ்ட் மார்க்அப் லாங்குவேஜ்ன்ற ஒரு டெக்ஸ்ட்டை நான் ஆட் பண்ணுறேன். மார்க்அப் லாங்குவேஜ் ஆட் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ ரன் பண்ணுவோமா? பார்த்தீங்களா, அந்த டிஸ்கிரிப்ஷன் லிஸ்ட் டேக்ல ஆட் பண்ண டிஸ்கிரிப்ஷன் டெக்ஸ்ட் டேக்குள்ளே ஆட் பண்ண இந்த HTMLன்ற டெக்ஸ்ட் வந்து நார்மலாக இந்த இடத்துல டிஸ்பிளே ஆயிருக்கு. அதுக்கு கீழே ஆட் பண்ண, அதாவது டிஸ்கிரிப்ஷன் டேட்டா டேக்குள்ளே ஆட் பண்ண டெக்ஸ்ட் கண்டென்ட் வந்து இந்த இடத்துல ஸ்க்ரீனை விட்டு கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு டிஸ்பிளே ஆயிருக்கு. பார்த்தீங்களா, இதுக்கு தான் நம்ம இந்த டிஸ்கிரிப்ஷன் லிஸ்ட் டேக்கை யூஸ் பண்ணுறோம். இந்த லிஸ்ட் எலமெண்ட்ல ஒரு நெஸ்டட் லிஸ்ட்டை எப்படி கிரியேட் பண்ணலான்ட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த இடத்துல ஒரு ஆர்டர் லிஸ்ட்டுன்ற ஒரு லிஸ்ட்டை கால் பண்ணுறேன். நான் இந்த இடத்துல ஆர்டர் லிஸ்ட்டை கிரியேட் பண்ணிட்டு இதுக்குள்ள ஒரு லிஸ்ட் ஐட்டமை கால் பண்ணுறேன். இந்த லிஸ்ட் ஐட்டம்குள்ளே நான் ஃப்ரண்ட் எண்டுன்ற வேல்யூவை டிக்ளேர் பண்ணுறேன். இந்த இடத்துல ஃப்ரண்ட் எண்டுன்ற வேல்யூவை டிக்ளேர் பண்ணிட்டேன். இந்த ஆர்டர் லிஸ்ட்டுக்குள்ளேயே இன்னொரு லிஸ்ட்டை கிரியேட் பண்ணுறேன். இந்த இடத்துல அன்ஆர்டர் லிஸ்ட்டை கிரியேட் பண்ணுறேன். இந்த இடத்துல அன்ஆர்டர் லிஸ்ட்டை கிரியேட் பண்ணிட்டு இதுக்குள்ளேயும் ஒரு லிஸ்ட் ஐட்டமை டிக்ளேர் பண்ணுறேன். இந்த லிஸ்ட் ஐட்டம்குள்ளே நான் என்ன கொடுக்க போறேன்னா HTML இன்னொரு லிஸ்ட் ஐட்டம் டிக்ளேர் பண்ணிட்டு, இன்னொரு லிஸ்ட் ஐட்டம் டிக்ளேர் பண்ணிட்டு இதுக்குள்ள நான் CSS இன்னொரு லிஸ்ட் ஐட்டம் கால் பண்ணிட்டு அதுக்குள்ள நான் JSன்ற ஒரு டெக்ஸ்டையும் ஆட் பண்ணிட்டேன். வாங்க இப்போ ரன் பண்ணுவோமா? பார்த்தீங்களா, ஃபர்ஸ்ட் நம்ம ஆர்டர் லிஸ்ட்ல கிரியேட் பண்ண ஃப்ரண்ட் எண்டுன்ற ஒரு டெக்ஸ்ட் வந்து இந்த இடத்துல டிஸ்பிளே ஆயிருக்கு. அதுக்கு கீழே இன்னொரு லிஸ்ட்டு, அதாவது லிஸ்ட்டுக்குள்ள அன்ஆர்டர் லிஸ்ட்டை கிரியேட் பண்ணோம் இல்லையா, அது வந்து அதுக்கு கீழே கிரியேட் ஆயிருக்கு. பார்த்தீங்களா, இதுதான் நம்ம நெஸ்டட் லிஸ்ட் மெத்தடுன்னு சொல்லுவோம். இதுல நம்ம எதனா ஒரு லிங்கையோ இமேஜையோ கூட ஆட் பண்ணலாம். இந்த இடத்துல உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்காக நான் லிங்கை ஆட் பண்ணி காட்டுறேன். நான் இந்த இடத்துல அன்ஆர்டர் லிஸ்ட் ஒன்று கிரியேட் பண்ணுறேன். இந்த அன்ஆர்டர் லிஸ்ட்டுக்குள்ளே நான் ஒரு லிஸ்ட்டை ஆட் பண்ணுறதுக்கு லிஸ்ட் ஐட்டம் டேக்கையும் நான் இந்த இடத்துல கால் பண்ணிவிட்டு இந்த லிஸ்ட்டுக்குள்ளே தான் நம்ம ஒரு லிங்கை ஆட் பண்ண போகிறோம். இந்த லிங்கை ஆட் பண்ணுறதுக்கு ஏ டேக்கை நான் கால் பண்ணுறேன். இந்த ஏ டேக்னா என்னன்னா ஆங்கர் டேக்குன்னு சொல்லுவோம். இதுக்குள்ளே தான் நம்ம லிஸ்ட்டை ஆட் பண்ணுவோம். இந்த ஹெச்ரெஃப்ன்ற ஆட்ரிபியூட்டுக்குள்ளே என்னுடைய யூடியூப் சேனலோடைய லிங்கையே இந்த இடத்துல ஆட் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல ஆட் பண்ணிட்டு டெக்ஸ்ட் காட்டணுன்றதுக்காக நான் இந்த இடத்துல லிங்க்ன்ற டெக்ஸ்ட்டை ஆட் பண்ணுறேன். வாங்க இப்போ ரன் பண்ணுவோமா? பார்த்தீங்களா, இந்த இடத்துல அன்ஆர்டர் லிஸ்ட்ல வந்து ஒரு லிங்க் வந்து ஜென்ரேட் ஆயிருக்கு. நம்ம இதை கிளிக் பண்ணுறது மூலியமா என்னுடைய யூடியூப் சேனலுக்கு ரீடைரக்ட் ஆகும்.
பார்த்தீங்களா, இந்த இடத்துல என்னுடைய யூடியூப் சேனலோட பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். பார்த்தீங்களா, அந்த லிங்கை கிளிக் பண்ணதுனால இந்த இடத்துல என்னுடைய யூடியூப் சேனலோட பேஜ் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. இதுக்கு தான் நம்ம அன்ஆர்டர் லிஸ்ட்டுக்குள்ளே ஒரு லிங்கை கூட ஆட் பண்ணிக்கலாம்னு சொன்னேன். இந்த லிங்க் டேக், அதாவது ஆங்கர் டேக்கில் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது ஒரு டைப் ஆட்ரிபியூட்டை பற்றி நான் உங்களுக்கு சொல்லாமல் விட்டுட்டேன். அதை நான் இந்த இடத்துல எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அது என்ன ஆட்ரிபியூட்னா டார்கெட்டுன்ற ஒரு ஆட்ரிபியூட் தான். இந்த டார்கெட் ஆட்ரிபியூட்டை நான் இந்த இடத்துல டிக்ளேர் பண்ணுறேன். இந்த டார்கெட் ஆட்ரிபியூட் நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோம்னா, ஒரு லிங்கை கிளிக் பண்ணும்போது அதே பேஜில் அந்த லிங்க் வந்து ஓப்பன் ஆகுது. இந்த ப்ராப்ளமை நம்ம சால்வ் பண்ணுறதுக்கு தான் நம்ம இந்த டார்கெட்டுன்ற ஆட்ரிபியூட்டை யூஸ் பண்ணுறோம். இந்த டார்கெட் ஆட்ரிபியூட்டை யூஸ் பண்ணுறது மூலிமா அதே பேஜில் அந்த லிங்க் ஓப்பன் ஆகாமல் இன்னொரு நியூ பேஜுக்கு அந்த லிங்கை ஓப்பன் பண்ணிவிடும். வாங்க அது எப்படி யூஸ் பண்ணலான்ட்டு இந்த இடத்துல எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த டார்கெட் ஆட்ரிபியூட்டுக்குள்ளே நான் பிளாக்குன்ற வேல்யூ டிக்ளேர் பண்ணுறேன். அண்டர் ஸ்கோர் பிளாக்குன்ற வேல்யூ டிக்ளேர் பண்ணுறேன். இந்த பிளாக் வேல்யூ தான் இன்னொரு பேஜை நியூவாக ஓப்பன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறோம். வாங்க இப்போ ரன் பண்ணுவோமா? பார்த்தீங்களா, இப்போ லிங்க்கை கிளிக் பண்ணும்போது பார்த்தீங்களா இது வந்து டேரெக்டாக யூடியூப் சேனலுக்குள்ளேயே போயிட்டு ஓப்பன் ஆகுது. பார்த்தீங்களா, இதுக்கு தான் நம்ம இந்த டார்கெட்டுன்ற ஆட்ரிபியூட்டை யூஸ் பண்ணோம். ஓவராலாக இவ்வளோ தான் லிஸ்ட் எலமெண்ட்டு, அதாவது ஆர்டர் லிஸ்ட்டு, அன்ஆர்டர் லிஸ்ட்டு. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லிஸ்ட்டு. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த செஷனை நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இது மாதிரி ஈஸியாக மொபைலில் வெப் டெவலப்மெண்ட் கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.